Bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So உங்கள் எல்லாரையும் இந்த வீடியோவில் நான் என்ன டாபிக் மூலயமா சந்திக்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு சிறப்பான விஷயத்துக்காக நம்ம வந்து இங்கே ப்ரெடிஷன் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன விஷயம் அப்படின்னா, உங்களுடைய காதல் வாழ்க்கை இந்த 2025ல் எப்படி இருக்கும்ன்றதை தாண்டி அதில் இருக்கிற பிரச்சனைகளோ இல்லை அந்த காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கையா மாறுறதுக்கான ஒரு சூழலையோ எப்படி உருவாக்கலாம், அதாவது எந்த தெய்வத்தை வணங்கினா அது வந்து நம்மளுக்கு கிடைக்கும், நீங்க எந்த கோவிலுக்கு இதை சார்ந்து போகணும், அண்ட் நீங்க தினசரி ரொட்டீனா யூஸ் பண்ற பர்ஸ்லயோ இல்லை உங்களோட பேக்லயோ இல்லை ஃபோன்லயோ ஸோ எந்த தெய்வத்தை நீங்க ரெகுலரா வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். அந்த வரிசையில எந்த ராசிக்கு நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா சிம்மம். இந்த 2025ல் நீங்க உங்களுடைய காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு எந்த தெய்வங்களை வணங்கலாம், எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்ற ஒரு ப்ரெடிக்ஷனை இப்போ நம்ம பார்க்கலாம். சிம்மம் உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க எந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கன்னி தெய்வங்கள் சொல்லுவாங்க, சரிங்களா? சப்த கன்னிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சப்த கன்னிகள்ல ஏதாவது ஒரு கன்னி தெய்வத்தை நீங்க எடுத்து வழிபட ஆரம்பிச்சிருங்க. இது வரைக்கும் அந்த சப்த கன்னிகளை பத்தி உங்களுக்கு தெரியும். அதுல ஏதாவது ஒரு தெய்வத்தை நீங்க வழிபட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸோ அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்படி இல்லைனாலும் அந்த சப்த கன்னிகளை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னாலும் ஜஸ்ட் நீங்க அதை பத்தி படிங்க. ஸோ நிறைய இப்போ வந்து சோஷியல் பிளாட்ஃபார்ம்லேயே இருக்கும். சப்த கன்னிகள் போட்டாலே உங்களுக்கு வந்துடும். அவங்கள பாருங்க, அவங்கள அந்த 7 பேர்ல உங்களோட யார் கனெக்ட் ஆகுறாங்க அப்படின்றத பாருங்க உங்க எனர்ஜிக்கு. ஸோ அவங்கள உங்க தெய்வமா எடுத்துக்கிட்டு, அதாவது இந்த காதல் திருமணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு உங்களுக்கான ஆஸ்தான தெய்வமா எடுத்துக்கிட்டு நீங்க அவங்கள வழிபட ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்க லைஃப்ல ஏற்படக்கூடிய ரிலேஷன்ஷிப்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து சரியாகும். உங்க ரிலேஷன்ஷிப்பே வந்து ஒரு ரீபர்த் எடுத்த மாதிரி வந்து மாறும், சரிங்களா? ஒரு புதிய ரிலேஷன்ஷிப் கூட உங்களுக்கு வந்து கிடைக்க சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த தெய்வத்தை வந்து நீங்க வழிபடணும். நீங்க எந்த கோவிலுக்கு வந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது காளஹஸ்தி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சிவன் கோவில், காளஹஸ்தி கோவில், அது வந்து காற்று சம்பந்தமான கோவில். ஸோ அந்த கோவிலுக்கு வந்து நீங்க போயிட்டு வரணும். முடிஞ்சா 3 மாசத்துக்கு ஒரு தடவை, 6 மாசத்துக்கு ஒரு வாட்டியாவது போயிட்டு வாங்க. ரொம்ப தூரத்துல இருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் 2025ல ஒரு வாட்டியாவது போயிட்டு வந்துருங்க. போயிட்டு வரும்போது அடிக்கடி போக முடியாதவங்க அங்க இருக்கிற காளஹஸ்தி அந்த ஃபோட்டோஸ் இருக்கும், சரிங்களா? அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு காளஹஸ்தி சிவனை நினைச்சு வழிபடுங்க.
எப்போல்லாம் உங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கோ அப்போல்லாம் நீங்கள் அவரை வழிபடும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவான பதில்கள் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் நிச்சயமாக உங்களுடைய ரிலேஷன்ஷிப் லைஃப் வந்து ஒரு புதிய மாற்றத்தில் கொண்டு போக முடியும். சரிங்களா? அண்ட் நீங்கள் இப்போது தொடர்ந்து நீங்கள் இப்போ வந்து டெய்லி பார்க்கக்கூடிய வகையில் இல்லை எப்பெல்லாம் நீங்கள் வந்து டவுன் ஆகுறீங்களோ, ரிலேஷன்ஷிப் சார்ந்த பிரச்சனைகளை மாற்றுறீங்களோ, அப்போல்லாம் வந்து இன்ஸ்டண்ட்டாக அந்த ஒரு கடவுளை பார்த்த உடனே எனக்கு வந்து சரியாயிடும் அப்படின்னு பார்த்தோன்னா இதில் வந்து உங்களுக்கு ஆர்கேஞ்சல் மைக்கேல், சரிங்களா? ஆர்கேஞ்சல் மைக்கில் வந்து பாருங்க, ஏஞ்சலா. இப்போ நிறைய பேர் வந்து ஏஞ்சல் வழிபாடு தான் பிடிக்கும் அப்படின்னு இருப்பீங்க. ஸோ நீங்கள் ஆர்கேஞ்சல் மைக்கேலை வந்து பார்க்கலாம். அப்படி இல்லாதவங்க நான் முருகரை வந்து வழிபடலாம். சரிங்களா? முருகர் கூட இந்த வேடன் இதுல இருப்பார் பார்த்தீங்களா, வேடன் ரூபத்துல இருப்பார். ஸோ அந்த முருகரை வச்சு வழிபடணும். ஒரு கொஞ்சம் அக்ரஸிவா இருப்பார் முருகர். அந்த முருகரை வந்து நீங்க உங்களுடைய மொபைல் வால்பேப்பர்லேயோ இல்லை வேற நீங்கள் லிவிங் ஏரியா அடிக்கடி பார்க்கக்கூடிய இடங்கள்ல வச்சு வழிபடும் போது, நீங்கள் வழிபண்ண கூட இல்லை, அங்கே வச்சுட்டு இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த பிரச்சனைகள் வரும்போது அவங்கள நீங்கள் பார்த்தாலே போதும், உங்களுக்கு அப்போவே வந்து ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஸோ இவங்க என் கூட இருக்கிறாங்க, நான் எதுக்கு பெருசாக பயப்படணும், என் ரிலேஷன்ஷிப்பில் என்ன பிரச்சனை தான் நான் ஏன் பயப்படணும், அதெல்லாம் சரியாயிடும், அதெல்லாம் அவர் பார்த்துப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து உங்களுக்கு ஏற்படும். அதனால நீங்கள் ஆர்கேஞ்சல் மைக்கேல், அப்படி இல்லைன்னா முருகர், அதுவும் ஒரு கொஞ்சம் அக்ரஸிவா ஒரு போராளி மாதிரி வேடன் ரூபத்துல இருக்கக்கூடிய முருகர் பிக்கை வந்து நீங்க வச்சு யூஸ் பண்ணலாம். சரிங்களா? ஸோ சிம்ம ராசி நீங்க வந்து இந்த 2025க்கு உங்களுடைய லவ் திருமணம் சார்ந்த விஷயங்களை எந்த தெய்வங்கள் வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். கண்டிப்பா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் ஃபீட்பேக்கையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அண்ட் இந்த கைடன்ஸை நீங்கள் எடுத்துக்கிட்டு 2025ல் உங்களோட ரிலேஷன்ஷிப்பை சந்தோஷமாக எடுத்துகிட்டு போங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.